என்ன பண்ணுறேன்னு பார்க்கறக்கு வர்றான். என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சுண்டக்காய் துவையல் செய்ய போறேன்.
சுண்டக்காய் துவையலா? செஞ்சிருக்கிறியா முன்ன பின்ன?
இல்ல, யூடியூப்ல பார்த்தா செய்ய போறேன்.
யூடியூப்ல வச்சு செய்ய போறியா?
ஆமா.
அட பாவி, ஏதோ பண்ணு. ஆ.
ம்.
தங்க கிட்டி என்ன பண்றீங்க?
நம்ம சிரிச்சங்காட்டி அவனும் சிரிக்கிறான் பாருங்க.
ஆச்சு சேல கிட்டி
சிரிச்சிருமா, சிரிச்சிரு சிரிச்சிரி.
சிரிச்சு காட்டு. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுண்டக்காய் துவையல். இங்க பாருங்க, பிரகாஷ் தம்பி காய்கறி கொண்டாந்து கொடுத்துருக்கு. அப்படி பாருங்க, இன்னைக்கு என்னென்னமோ நிறைய காய் கொடுத்துருக்குற. அப்படி கத்திரிக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய்.
வெண்டைக்காய், அவரைக்காய்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பாருங்க பீட்ரூட்டு, தயிர். இதுதான் காலையில் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம். மயிலம்மா தண்ணி.
இது வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு உப்புமா, இட்லி உப்புமா செஞ்சா.
ம்.
தம்பிக்கு நன்றி சொல்லிடு, பிரகாஷ் தம்பிக்கு.
பிரகாசண்ணா ரொம்ப நன்றி.
அந்த பாப்பாவுக்கு நன்றி.
தம்பி கூப்பிடுறாங்க பாரு.
அந்த பாப்பாவுக்கு பேர் வாயில் நுழைய மாட்டேங்குது. என்ன
சரி, அந்த அக்காக்கு நன்றி. மயிலு குஞ்சு அப்பா கொடுப்பாங்க.
எப்சி பாவா, எப்சி பாவாக்கு நன்றி.
ம்.
நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கமெண்டில்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் நடந்துட்டு இருக்குது குட்டி தம்பி சேட்டைகள்.
ம். ஆமாங்க, ஒரு
YouTube பார்த்து சமைக்கிறேன், நல்லா இல்லைன்னா அவ்வளோதான், நீ முடிஞ்ச நீ. சரியா?
டெஸ்டிங் நீங்க தான்.
டெஸ்டிங் நானா? அட பாவி.
ஆமா, சரியா?